வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நெடுங்குணம் ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் கோயில் தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் வடம்பிடித்து தேர் இழுத்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த நெடுங்குணம் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் கோயில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. மாலையில் தேர் திருவிழா நடைபெற்றது. ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் தேரில் அமர்ந்து மாட வீதிகள் வழியாக உலா வந்து அருள்பாலித்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவிந்தா நாராயணா வெங்கட்ரமணா என சரணகோஷம் எழுப்பி வடம் பிடித்து தேர் இழுத்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.